ஏகசேனா அம்மையாருக்கு நான் திரௌபதிக்கு கொடுத்த வாக்கு நான் காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் ஒரு காலத்திலே தோரகையிலே ஒரு விழா ஒன்று நடத்திய நேரத்திலே இங்கே வந்திருப்பவர் வந்த நேரத்திலே உனக்கும் பாஞ்சாலிக்கும் என்ன உறவு என்று கேட்பார்கள். எப்படி உனக்கு அண்ணன், எப்படி எனக்கு தங்கை என்ற சந்தேகம் மக்களுக்கு உண்டு. ஏன்னா நான் என்ன செய்தேன், பாமா ருக்மணி இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள், எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கரும்பை கடிப்பது போன்று கடித்து என் விரலை கடித்துக் கொண்டேன். உதிரம் கீழே விழுந்தது. ஆனால் என் மனைவி மக்கள் எத்தனை பேரும் பார்த்திருந்தார்களே தவிர அவர்கள் அதிர்ச்சி கொள்ளவில்லை. ஆனால் என் தங்கை பாஞ்சாலி என்று சொல்ல வேண்டிய ரோமதாஸ் என்ன செய்தார், சேலை முந்தானை கிழித்து என் விரலை சுற்றினாள். நீ சுத்திய கந்தலுக்கு எத்தனை நூலாயிருந்தாலும் அத்தனை சேலை நான் தருவேன் என்று சத்தியம் செய்தேன். அன்று துச்சோதனன் மேடையிலே நிறுத்தி பெண் என்று பாராமலே அங்கு அங்காசரம் செய்தானே, அப்போது நான் சேலை கொடுத்து காப்பாற்றினேன். அதோடு இல்லாமலே இப்படி நான் செல்லுகின்ற போது அங்கே கர்ணனோ கர்ஜிக்கிறார், சகுனியோ சமயம் பார்க்கிறார், விதுரனோ வில்லை ஒடித்தெறிந்து விட்டேன், இந்த விபரீத காலத்திற்கு நான் வீடாக மாட்டேன் என்று ஒதுங்கி விட்டான். அஸ்வத்தாமனோ நம்பிக்கையற்றவனாக போய்விட்டான். ஆனால் கர்ணன் மட்டும் கர்ஜிக்கிறார். அந்த கர்ணனை அழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என்றுதான் புரியவில்லை. எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உனக்கு பிறந்தவர்கள் ஐவரா? எத்தனை பேர் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எனக்கு பிறந்தவர் ஐவர். இது ஊர் அறிந்த கதை, உலகம் அறிந்த கதை. பஞ்ச பாண்டவர்கள் என் பிள்ளைகள், குந்தமாதேவிக்கு பிறந்தவர்கள் பிள்ளைகள் என்று ஐவர் என்று தெரியும். ம்.
உலகமே தெரியும் குந்தி மக்கள் ஐவர் என்று.
ஆமா,
உன் வயத்திலே உதித்தவர்கள் மூவர், மாத்ரிதேவி.
என் வயிற்றிலே பிறந்தவர்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன். என் தங்கை மாத்ரிதேவி வயிற்றிலே பிறந்தவர்கள் லகுணன், சகாதேவன்.
இப்போது ஐந்து பேர் தான்.
ஆமா
இல்லை, நான் உரைக்கிறேன், ஆறு பேர் உன் வயத்திலே உதித்தவர்கள் என்று.
கண்ணா, என்னடா உரைக்கின்றா? பெற்றோர்கள் எனக்கு தெரியாதா
பெற்றவளை விட அதை காத்து கொண்டிருக்கிறானே அவனுக்கு தான் தெரியும்.
கண்ணா?
சொல்லுகிறேன் கேள். எந்த பாவியே உன்